எக்ஸ்போர்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கொட்டேஷன் கால்குலேஷனுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஊரில், அதாவது டொமஸ்டிக் ட்ரேடில் வந்து நம்ம கொட்டேஷன் கொடுக்குற மாதிரி எக்ஸ்போர்ட்டுக்கு கொட்டேஷன் கொடுக்க முடியாது. அதுக்குன்னு சில இன்டர்நேஷ்னல் கமர்ஷியல் டேர்ம்ஸ்லாம் இருக்குது. அதன்படி நாம் கரெக்டாக கால்குலேஷன் பண்ணி கொட்டேஷன் கொடுக்கணும். ஆர்வ மிகுதியில் நான் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக தரேன்னு சொல்லி ரேட்டு கம்மியாக கோட் பண்ணிட்டோம் அப்படின்னா பையர் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிடுவார், ஆனால் நமக்கு நஷ்டமாயிரும். இல்லை நிறைய லாபத்துக்கு ஆசைப்பட்டு நாம் கொட்டேஷனை வந்து அதிகமாக கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு ஆர்டர் கிடைக்காது. திருப்பி நம்ம வந்து அந்த பையர் அப்ரோச் பண்ணவே முடியாது, நம்மளை விட்டுட்டு வேற ஒரு சப்ளையருக்கு போயிடுவார். ஸோ இதனால் இது வந்து ஒரு கத்தி மேல் நடக்கிற மாதிரி இதை எப்படி ப்ராப்பராக பண்ணுறது, எக்ஸாக்டாக நாம் எப்படி கொட்டேஷனை வந்து எந்த ஒரு ஏற்ற இறக்கம் இல்லாமல் கரெக்டாக கோட் பண்ணுறது அப்படின்றத பற்றின ஒரு முழுமையான கோர்ஸ். அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்போர்ட்டில் பையர் ஐடென்டிஃபிகேஷன்லேருந்து, ப்ராடக்ட் செலெக்ஷன்லேருந்து, எக்ஸ்போர்ட் டாக்குமெண்டேஷன்லேருந்து எல்லாமே கவர் ஆகிற மாதிரியான 22 டேஸ் கோர்ஸ் வந்து ஜூலை 1ஆம் தேதியிலேருந்து நடக்க இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு எக்ஸ்போர்ட் வெபினார்னு வாட்ஸ்அப் கொடுங்க, உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சி வைப்பாங்க. இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா நீங்களும் என்ரோல் ஆகிக்கலாம். இந்தியா ரஷ்யா இடையே நீண்ட கால வர்த்தக உறவு இருக்குது, நம்ம எல்லாருக்கும் தெரியும். இது இப்போ அடுத்த கட்டத்துக்கு போகுது. அது என்னென்னா, இந்தியாவிலேருந்து அதிக அளவில் பழங்கள் மற்றும் காய்கறிகளை இறக்குமதி பண்ண விரும்புகிறோன்னு ரஷ்யா வந்து இந்திய அரசை அப்ரோச் பண்ணி கேட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாம் இங்கிருந்து ஏற்கனவே திராட்சை எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், ட்ரைடு கிரேப்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், ட்ரைடு வெஜிடபிள்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், அதுக்கடுத்து பனானா, ஃப்ரெஷ் பனானா எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், தேயிலை டீ வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி பல பொருட்களை நாம் ஆல்ரெடி ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது போக இங்கேருந்து டொபாக்கோவும் ஏற்றுமதி ஆகுது. இப்போ அவங்க அப்ரோச் பண்ணதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மேலும் வந்து இந்த ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸு, அதுக்கடுத்து ட்ரைடு வெஜிடபிள்ஸு, ட்ரைடு ஃப்ரூட்ஸு இதெல்லாம் வந்து இன்னும் அதிக அளவில் நாங்கள் இம்போர்ட் பண்ண விரும்புகிறோம். டீஹைட்ரேட்டட் ஃப்ரூட்ஸ்லாம் வந்து இம்போர்ட் பண்ண விரும்புகிறோம். அது சம்மந்தமான அறிக்கை கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. இந்திய அரசு 2 ப்ராடக்ட் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபர் பண்ணியிருக்காங்க. ஒன்று மாதுளம்பழம், இன்னொன்று வந்து பொட்டேட்டோ. இது ரெண்டையும் இந்தியாவிலேருந்து நீங்கள் ஃபஸ்ட்டு இம்போர்ட் பண்ணுங்கள், மேலும் பல பொருட்களை நாங்கள் திருப்பி ரெக்கமெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு ப்ராடக்ட்டுக்கான இந்தியாவோட தரம் என்ன, இந்தியாவில் எங்கெங்கெல்லாம் வந்து விளையுது, இதை எப்போ எந்தெந்த சீசனெல்லாம் வாங்கலாம் அப்படின்ற டீட்டெயிலை வந்து ரஷ்யா கேட்டிருக்காங்க. அதையும் இந்தியன் கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை மிக விரைவில் நடக்க இருக்குது. அதுக்கடுத்து இங்கேருந்து அதிகமாக உருளைக்கிழங்கு மற்றும் பொமோகிரனேட் வந்து எக்ஸ்போர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வாய்ப்பை கரெக்டாக நாம் பயன்படுத்திக்கணும். இது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இந்த ரஷ்யாவோட மூமெண்ட்டை வந்து ரொம்ப டீப்பாக வாட்ச் பண்ணணும். அவங்க ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸு இம்போர்ட் பண்ண விரும்புகிறோன்னு சொல்லியிருக்கிறதுனால அப்பீடா வெப்சைட்டை அடிக்கடி வாட்ச் பண்ணுங்கள். இது சம்மந்தமான அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு வரும். ஸோ அதில் அடுத்தடுத்து என்னென்ன மாதிரியான காய்கறிகள் பழங்களை வந்து அவங்க இம்போர்ட் பண்ண விரும்புகிறாங்க இந்தியாவிலேருந்து அப்படின்ற தகவலும் கிடைக்கும். ஸோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி போனீங்க அப்படின்னா ரஷ்யாவுக்கு நீங்கள் ஏற்றுமதி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரஷ்யா நம்மளோட நட்பு நாடு, அதனால் பெரிய அளவில் எக்ஸ்போர்ட்டில் வந்து அந்த பேமெண்ட் டிலேஸ் அது இதெல்லாம் இருக்காது. நாம் ருப்பியில் கூட வர்த்தகம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதையெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸில் நாம் ஏற்றுமதி பண்ணுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக உள்ள நாடு ரஷ்யாவாக இருக்கும் அப்படின்றது என்னோட நம்பிக்கை. ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே ஒரு சைட் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் பல்வேறு ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்களை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் முதல் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த சைட் ஓப்பன் ஆகும். அதில் சர்ச் பாரில் போயிட்டோ அல்லது கேட்டகரிஸ் லிஸ்ட்டில் போயிட்டோ நீங்கள் பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கான சப்ளையர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இல்லை நீங்களும் வந்து இதே மாதிரி பல்வேறு ஏற்றுமதி பொருட்களை ட்ரேடு பண்ணுறவராக இருந்தீங்க, இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்களும் உங்களை இணைச்சிக்கலாம். ஒரு டீ குடிக்கிற செலவில் நீங்கள் எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இணைய முடியும் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவதாக கொடுத்துருக்குறேன், என் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம்.